ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் சம்பத் குளத்துலேருந்து. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா செவன்த்து எக்கனாமிக் சென்சக்ஸ் சர்வே வந்து இன்றைக்கி C S C digital Seva போர்ட்டலில் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. Register to be a part of next economic survey. இது குறித்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி பண்ணியிருப்பேன். ஸோ வந்து இன்றைக்கி வந்து லாகின் ஆயிருக்கு. இந்த லாகின் வந்து எப்படி பண்ண போகிறோங்கிறதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். V L E can now register enumerators and supervisor to participate in the economic census survey to be held soon அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. The purpose of the survey to capture data like number of establishment, number of person employed, source of finance, type of ownership, et cetera. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து கிடையாது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எக்கனாமிக் குறித்த ஒரு, அதாவது பொருளாதாரம் குறித்த ஒரு சென்செக்ஸ். ஓகேங்களா? பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதை லாகின் பண்ணி நம்ம எப்படி பண்ணணுங்கிறதுக்கு ஒரு லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. Please register through the link below அப்படின்னு சொல்லிட்டு services dot C S C gov dot I N survey slash default dot A S P X அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதோட லிங்க் வந்து நான் வந்து டெஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துட்றேன். இல்லைனாலும் நீங்கள் இந்த இதை பார்த்து நீங்கள் அப்படியே என்ட்ரு பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா டிஜிமெயில் உங்களுக்கு இருந்தது அப்படின்னாக்கா இந்த லிங்க், இந்த போஸ்டரை நீங்கள் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னாவே போதும். இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா Ministry of Statistics and Programme Implementation Government of India அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. For economic census of the India two thousand nineteen through common service centres, Ministry of Statistics and Programme Implementation Government of India அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா login with the digital Seva connect அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம வந்து இந்த login with digital Seva கனெக்டை கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம சிஎஸ்சி மூலியமாக வந்து பண்ணுறது ஃபஸ்ட்டு க்ரெடென்ஷியல் காட்டும். நான் ஆல்ரெடி இது வந்து உள்ளே போனனால வந்து டேரெக்டாக வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்து க்ரெடென்ஷியல் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று காட்டும். அதில் வந்து எஸ்ஆர் நோ கேட்கும். அதில் வந்து எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா நம்மளோட சிஎஸ்சி ஐடி இங்கே வந்துடும். நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி register for enumerator, register of supervisor அப்படின்ட்டு ரெண்டு காட்டும். ஓகேங்களா? இது ரெஜிஸ்ட்ரேஷன் சூப்பர்வைசர் கவுண்டர் வந்து ஜூ ஜீரோன்னு காட்டுது. எம் எனுமரேட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் கவுண்ட் ஜீரோன்னு காட்டுது. பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் வந்து ரெண்டுமே செலக்ட் ஆப்ஷனில் தான் கொடுக்குறாங்க. ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் ஃபார் சூப்பர்வைசர் இப்போ ரெண்டுமே நம்ம கிளிக் பண்ணாலுமே ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் காட்டுது. ஸோ வந்து இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆதார் பேஸ்டில் demo authorisation enumerator and supervisor வந்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது ஆதார் கன்சென்ட் வந்து எஸ் எஸ்ஆர் நோ கேட்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர், பெனிஃபிஷரி நேம் வந்து நேம் ஆதாரில் இருக்கிற மாதிரி நேம் வந்து என்டர் பண்ண சொல்கிறாங்க. ஆதார் கன்சென்ட்டில் வந்து எஸ் கேட்குது. I hereby state undertake the objection authorization myself Aadhaar based demo authorization system hereby give the voluntary consent <coughs> required under under Aadhaar Act two thousand sixteen regulation framed the under ceding my Aadhaar number avail economic census survey. அதாவது என்னோட ஆதார் நம்பர் வந்து Aadhaar Act two thousand sixteen படி இந்த எக்கனாமிக் சென்சஸ் சர்வேக்கு வந்து நான் வந்து பயன்படுத்திக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இது கீழே வந்து கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா மறுபடியும் நான் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஃபார் சூப்பர்வைசர் வந்து சூப்பர்வைசரில் வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். நம்மளோட வந்து ஆதார் நம்பர் வந்து கொடுக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்டர் your Aadhaar number வந்து என்னோட ஆதார் நம்பர் வந்து நான் என்டர் பண்ணுறேன். கீழே பார்த்தீங்கன்னா பெனிஃபிஷரி நேம் கேட்குது. இது என்னோட நம்பர், நான் என்னோட பேரே கொடுக்குறேன். ஆதாரில் இருக்கிற மாதிரியே நேம் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கீழே எஸ் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எக்கனாமிக் சர்வே ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வருது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளோட name, father name, mother name, gender வந்து கேட்குறாங்க. டிஓபி கேட்டகரி என்ன கேட்டகரி அந்த கேட்டகரி நம்ம வந்து கொடுத்துக்கலாம். பிசி எம்பிசி எல்லாமே ஓபிசியில் கொடுத்து பண்ணிக்கலாம். ஆக்குபேஷன் என்ன தொழில் பண்ணுறீங்க, டிசபிலிட்டி பர்சனா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ் நோ கொடுத்துக்கோங்க. Mobile number, email email I D email I D கொடுத்துக்கோங்க. எஜுகேஷன் வந்து என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த இதை கொடுத்துக்கோங்க. இயர் ஆஃப் பாசிங்கில் வந்து எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்கிறத கொடுத்துக்கோங்க. வந்து தமிழ்நாடு ஸ்டேட் வந்து தமிழ்நாடு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக் வந்து எந்த டிஸ்ட்ரிக்கோ நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து லொக்கேஷன் டைப் வந்து ரூரலாக அர்பனான்னு கேட்குறாங்க. கொடுத்துட்டு உங்களோட பின்கோட் நம்பர் அடிச்சுட்டு upload lodge last education document அப்படின்னு கேட்குறாங்க. அதை நீங்கள் வந்து கடைசி படித்த எஜுகேஷன் டீட்டெயில் வந்து கேட்குறாங்க. ஸோ வந்து அதை கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களோட சூப்பர்வைசர் ஐடி வந்து இதை வந்து ரெஜிஸ்டர் ஆகிடும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இது குறித்து வந்து வாட்ஸ்அப் வந்து விரைவில் வந்து வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சூப்பர்வைசர் லாகின்ல மட்டும் வந்து உங்களோட டீட்டெயில் மட்டும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சிஎஸ்சி தமிழ் பசங்க.